Two cube minus one cube, four cube minus three cube plus six cube minus five cube என்ற தொடர் வரிசையின் எண் உறுப்புகள் வரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கம்மா. இது பயிற்சி ரெண்டு புள்ளி ஒம்போதில் ஏழாவது கணக்கு. ரொம்ப முக்கியமான கணக்கு. கொஞ்சம் பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும், போட்டுட்டா ஈஸியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டூ ஃபோர் சிக்ஸ், அதாவது ரெண்டு நாலு ஆறு. அப்போ ரெண்டாயிரம் பல்ல வருதா? அப்போ ரெண்டு ரெண்டு நாலு மூவிரெண்டு ஆறு. அதனால டூ என். இங்கே ஒன்று போட்டோன்னு வச்சிங்களேன் ரெண்டுன்னு ஆகிடும். ரெண்டு போட்டால் ரெண்டு ரெண்டு நாலுன்னு ஆகிடும். மூணு போட்டால் மூவிரெண்டு ஆறுன்னு ஆகிடும். அதனால two n the whole cube. Cube இருக்கிறதுனால கியூப் போட்டுக்கிட்டோம். அடுத்தது பாருங்கள், டூ என் மைனஸ் ஒன் போட்டிருக்கேன், இந்த ஹோல் கியூப் போட்டிருக்கேன். இந்த மைனஸ் உள்ளது மைனஸ் அப்படியே போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், ஒற்றைப்படை எண்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். One cube, three cube, five cube கொடுத்துருக்காங்களா? இது எல்லாமே ஒற்றைப்படை எண்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா மீதி ஒன்று, ஒன் கியூப் வந்துருச்சா? அதே மாதிரி திருப்பி ரெண்டுன்னு போடுறேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு, மூணு கியூப் வந்துருச்சா? ஓகேவா? அதனால two n minus one the whole cube. First இதுக்கு என்ன பண்ணிக்கிட்டேன்? Two n the whole cube minus குறி போட்டுக்கிட்டேன். இதுக்கு என்ன போட்டிருக்கேன்? Two n minus one the whole cube. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒன் டூ த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரி இருக்குது? A cube minus B cube ஃபார்முலாவில் இருக்குது பாருங்கள். அப்போ a cube minus b cube is equal to a minus b, a square plus ab plus b square. ஏக்கு நேராக என்ன இருக்குது? டூ என். கியூபை கியூபை விட்டுருங்க. அடுத்தது பிக்கு நேராக என்ன இருக்குது? Two n minus one. அதுதான் எடுத்து இங்கே எழுதியிருக்கேன். A is equal to two n, B is equal to two n minus one. இதில் இந்த சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏக்கு பதிலாக என்ன போட போகிறேன்? டூ என். இங்கே மைனஸ் இருக்கா? மைனஸ். பிக்கு பதிலாக என்ன இருக்குது? Two n minus one. இந்த டூ என் மைனஸ் ஒன்னை போட்டிருக்கேன். அப்புறம் ஏ ஸ்கொயர்னா two n the whole square plus திருப்பி ஏக்கு டூ என், பிக்கு two n minus one plus B ஸ்கொயர்னா two n minus one the whole square. இது எந்த ஃபார்முலா மாதிரி இருக்குது? இயற்கணித முற்றொருமைகளில் உள்ள a minus b the whole square formula. A square minus two ab plus b square. இதை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த டூ என் அப்படியே இறக்கியாச்சு. இந்த மைனஸை உள்ளு கொடுக்குறோம். அப்போ மைனஸ் டூ டூ என் ஆயிடுச்சு. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஓர் ஒன்று ஒன்றுன்னு ஆயிடுச்சு. இப்போ டூ என் the whole ஸ்கொயர்னு வச்சிங்களேன், ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு ரெண்டு நாலு என் ஸ்கொயர் போட்டாச்சு. ப்ளஸ் இது உள்ளுக்குள்ளே பெருக்குங்க, ஃபோர் என், ரெண்டு ரெண்டு நாலு, என்ன என்ன பெருக்குனா என் ஸ்கொயர். என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று into two n two n plus a minus b the whole square formula சொன்னால் ஏக்கு பதிலாக டூ என், பிக்கு பதிலாக ஒன். அப்போ ஏ ஸ்கொயர்னா two n the whole square minus two into திருப்பி ஏக்கு பதிலாக டூ என், பிக்கு பதிலாக என்ன இருக்குது? ஒன் ப்ளஸ் திருப்பி பிக்கு ஒன்று தான் இருக்குது, அப்போ ஒன் ஸ்கொயர்.
டூ என் the whole ஸ்கொயர்னா two square அப்படின்னா நாலு. இந்த என் ஸ்கொயர் அப்படியே போட்டாச்சு. ரெண்டு ரெண்டு நாலு என். நாலு என்னால் ஒன்றை பெருக்குனா திருப்பி நாலு என்னா ஒன்றை எத்தனை தடவை போட்டு பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஒன்று தான். இது அப்படியே இருக்குது. இந்த two n two n cancel ஆயிடுச்சா? இது ஒன்று தான் இருக்குது பேலன்ஸ். இப்போ ஃபோர் என் ஸ்கொயர் இருக்குது, இந்த ஃபோர் என் ஸ்கொயர் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் டூ என் இருக்குது. இங்கே two n two into two four n square minus four n plus one முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், என் ஸ்கொயர்லாம் என்ன இருக்கோ அதுக்கெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கேன் பாருங்கள். Four n square four n square four n square கூட்டினா எத்தனை கிடைக்குது? பன்னெண்டு என் ஸ்கொயர். அப்புறம் என்னெல்லாம் பாருங்கள், minus two n minus four four n இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அப்போ மைனஸ் டூ என்னை மைனஸ் ஃபோர் என்னையும் கூட்டினோம்னா மைனஸ் சிக்ஸ் என் ப்ளஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது முடிக்க முடிச்சாச்சு. அடுத்தது ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். பன்னெண்டு வெளில எடுத்தாச்சு, நம்பரை மட்டும் எடுத்தாச்சு. சமேஷன் என்ன, இதோட என் ஸ்கொயரோட கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்தது மைனஸ் ஆறு எடுத்தாச்சு, சமேஷன் போட்டு என் போட்டாச்சு. ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு இருக்கும். அதாவது one plus one plus one plus one so one n. நம்ம வந்து அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு கணக்கில் போடுவோம்லம்மா, ஒன்றுக்கு பதிலாக என், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவாம்மா? பன்னெண்டு அப்படியே இறக்கிக்கிறோம். என் ஸ்கொயர் ஃபார்முலா என்னன்னு தெரியுமிலாமா? One square two square three square and so on n square formula, சிறப்பு தொடர்கள் formula. N into n plus one two n plus one by six minus six into one plus two plus n, இயலெண்களின் கூடுதல் ஃபார்முலா. அப்போ n into n plus one by two plus n அப்படியே இறக்கிக்கிறோம். ஓர் ஆறு ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு ஆறு ப்ளஸ் என் அப்படியே இறக்கிக்கிறோம். அடுத்தது டூ இன்ட்டு இதோட பெருக்கிங்க என் ஸ்கொயர் ப்ளஸ் என் போட்டாச்சா. அடுத்தது டூ என் ப்ளஸ் ஒன் அப்படியே இருக்குது. மைனஸ் கேன்சல் பண்ணதுக்கப்புறம் மீதி மூணு உள்ளுக்குள்ளே பெருக்குங்க n square plus n plus n அப்படியே இருக்குது. அடுத்தது பார்த்துங்க, என் ஸ்கொயரால் இதை பெருக்கிறா என்ன இருக்குது? டூ என் கியூப், அதாவது ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே என் ஸ்கொயர் இருக்குது, இங்கே என் இருக்குது. அடுக்கு பெருக்கும் போது அடுக்கு குறிகளை கூட்ட வேண்டும். திருப்பி ஒன்று into n square n square, என்னையும் டூ என்னையும் பெருக்கணும்னா டூ என் ஸ்கொயர். திருப்பி ஒன்னையும் என்னையும் பெருக்கணும்னா என் மைனஸ் இந்த மூணால் பெருக்குங்க பார்ப்போம், மைனஸ் மூணால் பெருக்குங்க. ஓகேவா? மைனஸ் மூணு என் ஸ்கொயர் மைனஸ் மூணு என் ப்ளஸ் என் அப்படியே இறக்கியாச்சு. அப்புறம் இது ரெண்டால் உள்ளுக்குள்ளே பெருக்கிருக்காங்க. ரெண்டு ரெண்டு நாலு என் கியூப், ரெண்டு இன்ட்டு என் ஸ்கொயர் ரெண்டு என் ஸ்கொயர், ரெண்டு இன்ட்டு ரெண்டு என் ஸ்கொயர் நாலு என் ஸ்கொயர், ரெண்டு இன்ட்டு என் ரெண்டு n minus three n square plus, இப்போ மைனஸ் மூணு என் இருக்குது ப்ளஸ் என் இருக்குது. அப்போ இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். மைனஸ் மூணு எண்லேருந்து ஒரு எண் போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு என். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு என் இருக்குது. இதை உள்ளுக்குள்ளே பெருக்கிக்கணும். முதல்ல பெருக்கி ஆன்சர் போட்டாச்சா? அதாவது four n cube plus two n square plus four n square plus two n, இங்கே மைனஸ் த்ரீ என் ஸ்கொயர் இருக்குது. மைனஸ் மூணு என்லேருந்து என் போயிடுச்சுன்னா மைனஸ் டூ என். இப்போ ப்ளஸ் டூ என்னும் மைனஸ் டூ என்னும் கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேவா? என் ஸ்கொயருக்குலாம் நான் ஸ்டார் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ ஃபோர் என் கியூப் போட்டுட்டேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் இது சிக்ஸ் என் ஸ்கொயர். எங்கே என்ன இருக்குது? மைனஸ் மூணு என் ஸ்கொயர் இருக்குது. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். ஃபோர் என் கியூப் போட்டாச்சு.
ஆறு என் ஸ்கொயர்லேருந்து மூணு என் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா எத்தனை? ப்ளஸ் மூணு என் ஸ்கொயர் போயாச்சு. அதாவது என் உறுப்புகள் வரை இது வரைக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோமா. என் உறுப்புகள் வரை கூடுதல் இப்போ கண்டுபிடிச்சோம். Four n cube plus three n square. அவங்க அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இது கண்டிப்பாக ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. எட்டு உறுப்புகள் வரை கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபோர் இன்ட்டு என்னுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு. அப்போ எட்டு the whole cube plus மூணு இன்ட்டு திருப்பி எண்ணுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு the whole square. நாலு இன்ட்டு எட்டு எத்தனை தடவை போட்டு பெருக்கணும்? எட்டு இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு எவ்வளோ கிடைக்குது? ஐநூற்றி பன்னெண்டு. ப்ளஸ் மூணு இன்ட்டு எட்டு எட்டு அறுபத்தி நாலு. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு. மூணு இன்ட்டு அறுபத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.